ஹலோ மக்களே, welcome to my channel Kamalesh little vlogs. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கிராமத்தில் எப்படி பொங்கல் எப்படி செய்வாங்க, நம்ம கிராமத்தில் எங்கள் கிராமத்தில் எப்படி செய்வாங்க நாங்கள் பார்க்க போகிறோம். மொதல் ஒரு நாள் போட்டிருப்பேன். அடுத்த நாள் நேற்று நைட்டு வந்து என்னால் போட முடியல, சம் ஃபேமிலி ப்ராப்ளம்னால போட முடியல. அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். எல்லோரும் ஒன்றா சேர்ந்து நைட்டில் தூங்காமல் நைட்டில் பொங்கல் வச்சு ஒரு வருஷம் கறி, ஒரு வருஷம் தேங்காய் பழம் அது மட்டும் எடுப்பாங்க. ஒரு வருஷம் இப்படி, ஒரு வருஷம் அப்படி. அதாவது இந்த வருஷம் கறின்னா அடுத்த வருஷம் வேறு, அதுக்கு அடுத்த வருஷம் கறி, அந்த மாதிரி ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் பண்ணுவாங்க. அது வீடியோ எடுக்கலைன்னா இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி வந்து மாட்டுப் பொங்கலுக்கு முன்னாடி நாள். இன்றைக்கி தேதி 14. இன்றைக்கி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இன்றைக்கி சூரியன் பானைன்னு சொல்லுவோம், சில பேர் பெருமான்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து சூரியனுக்கு படைப்பாங்க. சூரியனுக்கு படைக்கிறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி மொதல் வேலையே என்னென்னா, குளிச்சுட்டு நம்ம முன்னோர்கள், நமக்கு முன்னாடி வாழ்ந்து இறந்த நம்ம முன்னோர்கள் தாத்தா பாட்டியோட குளிக்கி, அதாவது புதைச்ச இடத்துல போயிட்டு சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு அங்கே வந்து கற்பூரம் கொளுத்தி கும்பிட்டு வருவோம். அதுதான் இன்றைக்கி மொதல் வேலை. கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கு முன்னாடி வந்து சாப்பிடக்கூடாது. வீட்டுக்கு வந்து வீட்டில் வந்து சாமி ரூம் இல்லாமல் தனியாக வந்து ஒரு இடத்துல பட்டை போட்டு வச்சு அங்கே வந்து நம்ம முன்னோர்கள் வந்து வீட்டுக்கு கூப்பிட்றது சாப்பிட்றதுக்காக. அவங்களுக்கு அங்கே போய் கும்பிட்டு வந்து அதுக்கப்புறம் வீட்டில் வந்து தளிகைன்னு சொல்லுவோம். வீட்டில் வந்து தளிகை போடுறது, எச்சிப்படாத சாப்பாடு வந்து பூசணிக்காய் குழம்பு செஞ்சு இந்த மாதிரி தளிகை போட்டு கும்பிடுவோம். கும்பிட்டு அடுத்து வீட்டில் கும்பிட்டு முடிஞ்சால் வெளியில் வந்து சூரியன் பானை ஒன்றா சேர்ந்து எல்லோரும் அண்ணன் தம்பிங்க எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சூரியன் பானை வச்சு அதுக்கு பெருசாக ஒன்றா தளிகை போட்டு அதில் குழம்பு பூசணிக்காய் குழம்பு ஊற்றி அதுக்கு மேலே வெல்லம் போட்டு அதுக்கு மேலே வாழைப்பழம் போட்டு பெருசாக தளிகை போட்டு அது வந்து ஒன்றா பிசைஞ்சி ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து நான் அண்ணன் தம்பிங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பிசைஞ்சு கொடுப்பாங்க. நம்மளும் ஒரு வாய் வாங்கி சாப்பிட்டாச்சு. அடுத்து என்ன, நாளைக்கு ஓட்டுறதுக்கு மாடும் ரெடியாக இருக்குது. மாட்டுக்கு தேவையான கயிறு அலங்கார பொருளும் ரெடியாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மாடு நம்ம எங்கே ஓட்ட போகிறோன்ற இடம் தான். இந்த இடம் தான் நம்ம மாடு பிடிச்சிட்டு வர போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த இடத்துல வந்து தேங்காய் நார் கொட்டி அடிப்படாத இருக்கிறதுக்காகவும் மாடு வழுக்காத இருக்கிறதுக்காகவும் தேங்காய் நார் போட்டுட்ருக்காங்க. இந்த வழியாக தான் நம்ம மாடு ஓட்ட போகிறோம்.
இந்த வழியாக ஆரம்பித்து இது வழியாக வந்து இங்கே தான் முடிய போகுது. இது வழியாக தான் மாடு வெளியே போகும். இந்த
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஓகே மக்களே, இன்றைக்கி பகல் அவ்வளோதான். இன்றைக்கி நைட் இருக்குது. இன்றைக்கி நைட் வந்து கோலம் போடுறது அந்த மாதிரி நைட்டில் யாரும் தூங்காமல் இருப்பாங்க. அது இன்றைக்கி நைட்டோட வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஜாயின் பண்ணி அப்படியே அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவை போடுறேன். மறக்காமல் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.